இனிது.
ஏய் சித்து, ஊட்டிக்கெலாம் வந்திருக்கியா நீ?
சின்ன வயசுல இருக்கும்போது நான், கௌதம், அம்மா, அப்பா எல்லாரும் வந்திருக்கோம். அதுக்கப்புறம் நாங்கள் எல்லாரும் கனடாலே செட்டில் ஆயிட்டோம். ரீசெண்டாக தான் அப்பா கனடாலேருந்து வந்தார். நான் மட்டும் கனடாலே இருந்தேன். கொஞ்ச நாளைக்கு எங்கள் அம்மா என் கூட இருந்தாங்க. அதுக்கப்புறம் அப்பா கூட வந்துட்டாங்க. நான் மட்டும் ஸ்டடீஸ்க்காக தனியாக அங்கே இருந்தேன். அப்புறம் எனக்கும் ரொம்ப போர் அடிச்சது, யாருமே இல்லாமல் நம்ம மட்டும் இருக்குமேனு. ஸோ நானும் வந்துட்டேன். நம்ம ஊர் சைடில் இருக்கிற ஊருங்கெல்லாம் சுற்றி பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. போனோம்னா ஃபாரின் ட்ரிப்ஸ் தான் போயிட்டு வந்துட்டு இருப்போம். சின்ன வயசுல போனதுக்கப்புறம் இதான் செகண்ட் டைம். ஆனால் சின்ன வயசுல வந்ததுக்கும் இப்போவும் நிறைய சேஞ்சஸ் இருக்கு. நிறைய இம்ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. பார்க்கவே கலர்ஃபுல்லாக இருக்கு.
ம். ஏய் சித்து, இந்த சைடு பாரு, செம்மையாக இருக்கு. ஃப்ளார்ஸ்னாலே ஏற்கனவே அழகு தான். அந்த அழகான ஃப்ளார்ஸாக இவ்வளோ அழகாக அரேஞ்ச் பண்ணியிருக்காங்கல்ல.
ம்.
இந்த மாதிரி ஃப்ளார்ஸ் எல்லாம் பார்த்து பார்த்து ரசிச்சுட்டே இருக்கலாம்.
நீ பூக்களை பார்த்து ரசி, நான் என் பூவை பார்த்து ரசிக்கிறேன்.
என்ன என்ன சொன்ன இப்போ?
நீ பூக்களை பார்த்து ரசி, நான் என் பூவை பார்த்து ரசிக்கிறேன்னு சொன்னேன்.
ஓம் பூவா? அது யாரு?
வேற யாரு, என் பொண்டாட்டி தான். இங்க இருக்கிற பூக்களோட அழகு என் பொண்டாட்டி. என் அணுவோட அழகை ஒப்பிடும் போது இந்த பூக்கள்லாம் சாதாரணம்.
இந்த உலகில் உன்னை வெல்ல ஒருவள் இல்லை, உந்தன் அசைவுகள் யாவிலும் ஐ விழி அழகை கடந்து உன் இதயம் நுழைந்து என்னை புலன் உணர்த்திடுவாய். இவன் பயத்தை அணைக்க அவள் இவனை அணைக்க அவள் செய்கையில் பெய்வது ஐ. அவள் விழியின் கனவில் இந்த உலகம் பணியும் சிறு நோய்கள வையமில்லை. என் கைகளை கோர்த்திடு ஐ விரலை இனி தை துணி வைத்திடு நம் நிழலை. அவள் நிழல்களை நுகர்ந்து விட பாதி நெடுகா தவ புரியும்.
எனக்கு நில்லு.
பூக்களே சற்று ஓய்வெடுங்கள், அவள் வந்து விட்டாள், அவள் வந்து விட்டாள்.
போதும் போதும், இங்கே என்ன சைட் அடிச்சது. நாம இடத்த தான் சுற்றி பார்க்க வந்தோம், நீ என்னையே பார்த்துட்டு இருக்க. வாடா அந்த பக்கம் போய் சுற்றி பார்ப்போம்.
ம்.
டி சித்து, இந்த பிளான்ட்ல என்ன ஸ்கல்ப் பண்ணியிருக்காங்க? இது எந்த அனிமலோட ஃபிகர்னு தெரியலையே.
பார்த்தா ஒரு பூனை மாதிரி இருக்கு.
எது, இதை பார்க்க பூனை மாதிரி இருக்கு?
ஆமா, என் கண்ணுக்கு இது பூனை மாதிரி தான் தெரியுது.
இரு ஒரு நிமிஷம், நான் அந்த பக்கம் நின்னுக்கிறேன். அப்போ முழுசா பார்த்து சொல்லு. இப்போ சொல்லு, இதை பார்க்க எப்படி இருக்கு?
நோ ஐடியா, என் கண்ணுக்கு பூனை மாதிரி தான் தெரியுது.
போடா லூசு, இதை பார்க்க முயல் மாதிரி தெரியல? ரெண்டு காது, நீளமான மூக்கு, ஒரு முயல் கட்டி உக்காந்த மாதிரி இருக்கு.
அப்படியா தெரியுது?
ஆமாம்.
ஆமா, நல்லா ஊத்து பார்த்தா இது முயல் குட்டி மாதிரி தான் இருக்கு.
எப்படி இப்படிலாம் ஷேப் கொண்டு வராங்க, அதுவும் செடியில்?
ஸ்கல்ப்டிங்கில் எக்ஸ்பர்ட்டாக இருப்பாங்க. ஸோ அவங்க இந்த மாதிரி ஸ்கல்ப் பண்ணுறது தான்.
ம், what a talented பர்சன்ல.
ம்.
எப்படி இந்த செடி வந்ததுன்னா இந்த ஷேப் போயிடும்.
அப்புறம் திருப்பவும் இதே மாதிரி ஷேப்புக்கு வெட்டுவாங்க. அவங்க வேலையே இதை அழகாக வெட்டி வெட்டி ஷேப் பண்ணி வைக்கிறது தான்.
ம், this is one of the beauty for Ooty.
ஆமாம். சரி வா, வேற எங்கேயாச்சும் போவோம்.
D Sidhu, ரொம்ப பசிக்குது.
காலையிலே உன்கிட்ட நம்ம சாப்பிட்டுட்டு வரலான்னு சொன்னேன். நீ தான் ஊர் சுற்றி பார்க்கணும், ஒன்றும் சாப்பாடுலாம் வேணாம்னு சொன்னேன். இப்போ எந்த ஹோட்டல்ஸும் இருக்காது.
ஏன் இருக்காது?
இருக்கும், பட் டிஃபன்ஸ் இருக்காது. மதியானம் லஞ்சுக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருப்பாங்க. மார்னிங்கே எல்லா டிஃபனும் காலி ஆயிட்டு இருக்கும்.
ரொம்ப பசிக்குதுடா, ஒரு பிரெட்டாச்சும் வாங்கி கொடுறா.
<laughs> சரி வா, வேறு ஏதாவது ஹோட்டலில் டிஃபன் இருக்கா பார்ப்போம். இல்லைன்னா சாண்ட்விச் மாதிரி ஏதாவது வாங்கி சாப்பிடுவோம், சாட் ஐட்டம்ஸ் மாதிரி.
ம் சரி.
சரி வா. என்ன மேடம், பார்க்கு கூப்பிட்டோன்னே வேகமாக வந்துட்டீங்க? இல்லைன்னா அப்பா திட்டுவாங்க அம்மா திட்டுவாங்கன்னு ஏதாவது காரணம் சொல்லுவியே.
நான் வரலைனா தான் நீங்கள் சாகசம் பண்ணுறீங்கிற பேரில் செவரேறி குதித்து ஜன்னல் வெளியே வரீங்களே, அதனால தான் வந்தேன்.
அந்த எக்ஸ்பீரியன்ஸ் கூட நல்லா தான் இருந்துச்சு வாலு. உன்னை பார்க்கணுங்கிற ஆர்வத்தில் நான் வாட்டுக்கு பட பட படன்னு ஏறிட்டேன். கையில் கீச்சினது கூட தெரியல. உள்ள குதிச்சதுக்கு அப்புறம் தான் வலிச்சது. என்னடான்னு பார்த்தா கையில் கீச்சிருக்கு.
எதுக்கு இந்த மாதிரிலாம் பண்ணுறீங்க? நேற்று ஒரு வேளை அப்பா பார்த்துருந்தா என்ன பண்ணியிருப்பீங்க?
என்ன பண்ணியிருப்பேன்? காலைல விழுந்து என்னை மன்னிச்சிருங்க மாமான்னு கெஞ்சிருப்பேன்.
ம், அடுத்து உங்களை பார்க்கவே முடியாதபடி பண்ணிடுவாங்க.
அதை விட வாலு, வேற எதனா பேசுவோம். சும்மா நெகட்டிவாகவே பேசிட்டு இருக்க நீ எப்போ பாரு.
நான் ஒன்றும் நெகட்டிவாலாம் பேசல. இப்படி நடந்தால் என்ன பண்ணுவீங்கன்னு தான் கேட்குறேன்.
அப்படி நடக்கும்போது பார்த்துக்கலாம் தான் நானும் சொல்றேன்.
ம், பதிலுக்கு பதில் ஏதாவது ஒன்று சொல்லிடுங்க. சரி, நான் உங்ககிட்ட ஒன்று கேட்கலாமா?
ஒன்று என்ன, ரெண்டு கூட கேளு. என்ன கேட்க போற?
இல்லை, எங்கள் அத்தை ஹிந்து, மாமா கிறிஸ்டின்.
சரி.
அத்தை கழுத்துலேயும் கிறிஸ்டின் தாலி தான் போட்டிருந்தாங்க.
சரி, இப்போ மேடம் என்ன சொல்ல வரீங்க?
ஃப்யூச்சரில் நம்ம கல்யாணம் ஹிந்து முறைப்படி நடக்குமா கிறிஸ்டின் முறைப்படி நடக்குமா? அதுதான் கேள்வி.
அதை ஏன் இவ்வளோ சுற்றி வளைச்சு கேட்டுட்டு இருக்க? ஸ்ட்ரைட்டாகவே கேட்கலாமே.
சரி சொல்லுங்க, நம்ம மேரேஜ் எப்படி நடக்கும்?
எங்கள் அப்பா கிறிஸ்டின் தான், நானும் கிறிஸ்டின் தானே. பேர் வேணும்னா எங்கள் அம்மா ஆசைக்கு கிருஷ்ணான்னு வச்சிருக்கலாம். பட் எங்கள் அப்பாவோட ரிலீஜியன் என்னவோ அதானே எனக்கும். ஃபர்ஸ்ட் என் பேரே வெறும் கிருஷ்ணா கிடையாது, கிருஷ்ணா ஜோசப்.
கிருஷ்ணா ஜோசஃபா?
ம். ஸோ கண்டிப்பாக நம்ம மேரேஜ் கிறிஸ்டின் முறைப்படி தான் நடக்கும். ஏன் வாலு, உனக்கு ஹிந்து முறைப்படி நடக்கணும்னு ஆசையா?
ஆமாம், அப்படி இருந்தால் தான் நல்லாயிருக்கும்.
சரி, நம்ம ரெண்டு முறைப்படியும் கல்யாணம் பண்ணிக்கலாம்.
அதான் ஆஃப்டர் மேரேஜ் என்னோட நேமை மாற்றிடுவீங்களா கிறிஸ்டின் முறைப்படி?
ஆமாம், கண்டிப்பாக. எங்கள் அம்மா பேர் விஜி மட்டும் இல்லை,
அப்புறம்?
தேவஸ்தானம்லாம் பண்ணதுக்கப்புறம் எங்கள் அம்மா பேர் மேரி.
ஓஹோ, அப்போ கண்டிப்பாக என் பேரையும் சேஞ்ச் பண்ணிடுவீங்க.
ஆமாம், கண்டிப்பாக சேஞ்ச் பண்ணிடுவேன்.
சேஞ்ச் பண்ணிங்கன்னா என்ன மாதிரி பேர் வைப்பீங்க?
ஆரோக்கிய மேரின்னு மாற்றிக்கலாம்.
நல்லாவே இல்லை இந்த பேர். ஃப்யூச்சர்லலாம் என் பேர் ஒன்றும் மாற்ற வேணாம், கௌசல்யாவே இருக்கட்டும்.
சரி சரி, நோ கம்பல்ஷன். உனக்கு என்ன பேர் மாற்றினாலும் நான் வாளுன்னு தான் கூப்பிட போகிறேன். ஸோ எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை.
உங்களுக்கு ஒன்று தெரியுமா?
என்ன?
நாளைக்கு குரு அவங்க அப்பா ரெண்டு பேரும் வீட்டுக்கு வராங்களாம். எங்கள் ரெண்டு பேர் நிச்சயதார்த்தத்தை பற்றி பேசுகிறதுக்காகவா.
என்ன வாளு, இவ்வளோ முக்கியமான விஷயத்த இவ்வளோ கூலாக சொல்லிட்டு இருக்க நீ? இதை தானே நீ முதல்ல சொல்லியிருக்கணும்.
மறந்துட்டேன். எடுத்தோடனே அவனை பற்றி எதுக்கு பேசுவானேன்னு தான் சொல்லலை.
போ வாலு நீ. இப்போ இவ்வளோ சீரியஸாக போயிட்டு இருக்கு. நான் கூட சும்மா பேசிட்டு தான் இருக்கான்னு நினச்சேன். இப்போ இவ்வளோ சீரியஸாக வரும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை.
ஆமாம், நானும் ஆரம்பத்துலேருந்து அதான் சொல்லிகிட்டு இருக்கேன். நீங்கள் தான் கண்டுக்க மாட்டேங்கிறீங்க. குருலாம் சப்ப மேட்ரு அப்படி இப்படின்னு சொன்னீங்க. இப்போ பாருங்கள் எவ்வளோ பெரிய விஷயமா வந்து நிற்கிதுன்னு.
இதுக்கு நான் தான் ஏதாவது ஒன்று பண்ணணும்.
சீக்கிரமாக பண்ணுங்க. அவன் ரொம்ப அவசரப்படுத்துகிறான் அப்பாவை. மேபி இந்த லீவ்லேயே கல்யாணம் பண்ணி அவன் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போக பிளான் பண்ணிகிட்ருக்கான். அப்பாவை அந்த அளவுக்கு பிரெயின் வாஷ் பண்ணி வச்சுருக்கான்.
நீ கவலைப்படாத வாளு, நான் என் ஃப்ரெண்ட்ஸுங்களோட சேர்ந்து போய் முதல்ல அந்த பத்திரத்தை எடுத்துகிட்டு வந்துடுறேன். அதுக்கப்புறம் மாமா கிட்ட அவன் எப்படிப்பட்டவன் ப்ரூஃப் பண்ணுறேன். நாளைக்கே அந்த வேலையை செய்கிறேன். இவ்வளோ சீரியஸ் ஆகும் கண்டிப்பாக எதிர்பார்க்கல நான். நீ தைரியமா இரு, அதான் இருக்கேன்.
நான் தைரியமாக தான் இருக்கேன். எனக்கு தெரியுமே ஏன் அத்தா இருக்காருன்னு.
அந்த சித்தப்பாவுக்கு நான் யாருன்னு காட்டணும்.
சும்மா சும்மா நம்மளை வம்பு இழுக்கிறதே வேலையாக வச்சிருக்கான் அவன். இப்படிதான் அனிதா சித்து வாழ்க்கையில விளையாண்டான். ஏதோ அவங்க நல்ல நேரம், அவங்க லைஃப் நல்லா சுமூகமாக போயிட்டு இருக்கு. நமக்கும் அப்படியே நடக்கும்னு சொல்ல முடியாதுல்ல. அதனால நம்ம தான் முன்னாடி உஷாராக இருக்கணும். ஏதாவது பிளான் போடுறேன். பிளான் போட்டு இந்த விஷயத்த ஸ்டார்டிங்லேயே சரி பண்ணிடணும்.
ம் சரி.
அனிதா கால் பண்ணாலா?
ஆமாம், கால் பண்ணா. இங்கே போனேன் அங்கே போனேன்னு சொல்லி வெறுப்பேற்றிட்டு இருந்தா.
என்ஜாய் பண்ணுறலாமா?
ஆமாம், நல்லா வெறுப்பேற்றுனா என்னைய. அதான் பதிலுக்கு நானும் சொன்னேன், நானும் யார்த்தாலும் ஃப்யூச்சரில் கல்யாணம் பண்ணிக்கிட்டு நிறையா இடம் சுற்றி பார்ப்போமே அப்படின்னு சொன்னேன். அப்படி தானே நீ நிறைய இடம் கூட்டிகிட்டு போவீங்கல்ல?
கூட்டிட்டு போயிட்டா போச்சு. மாசத்துக்கு ஒரு இடம் போயிட்டு வருவோம், சரியா?
மாதத்துக்கு ஒரு இடமா? அடி வாங்குவீங்க.
உன் காதின் ஓரம் நான் வரைவேன் காதல் கவிதை, துடுப்பாக மாறுவேன், உன் கரையை தாண்டுவேன். அடி ராட்சசியே கூச்சம் காணலே, ஓ, உன் மறைவுகளும் முத்தம் கேட்கிறதே. ஓ, ஒரு வேதியியல் மாற்றம் என்னில் உன்னை கண்டால் ஏதோ நடக்கிறதே. உன்னிடையில் ஊர்வலம் செல்ல என் விரல்கள் ஏனோ துடிக்கிறதே. காதல் என் கவியே, நீ என் அருகில் வந்தாலே உலகம் ஏன் இருளது.
என்ன வாளு, நல்லா சுத்தி பார்த்துட்டு வரலாம். என்ன ஓகேவா? அன்னைக்கு லேட் ஆயிடுச்சுன்னு ஏதாவது கேட்டாங்களா உங்க அம்மா?
இல்லை மதன், நான் அது இதுன்னு ஏதோ சொல்லி சமாளிச்சிட்டேன். இன்னைக்கு அண்ணன் கேட்டான், இன்னைக்கு எங்கேயாச்சும் வெளியில் போறியாமான்னு.
இன்னைக்கு அவன் லீவா?
இல்லை இல்லை, லீவ்ல இல்லை, காலையில் போகும்போது கேட்டான். நான் பதிலுக்கு நான் வெளியில் போவேன் இல்லை போகாட்டி இருப்பேன், உனக்கு என்னன்னு கேட்டேன். பின்ன என்ன, அவன் மட்டும் ஜெனியை பார்க்க நேற்று கிருஷ்ணா அண்ணா வீட்டுக்கு போயிருக்கான்.
ஆமாம் ஆமாம், நானும் நேற்று பார்த்தேன். என்னையெல்லாம் கூப்பிட்டுருந்தாங்க. நாங்கள் எல்லாரும் ஃப்ரெண்ட்ஸாக உட்காந்து பேசிட்டு இருந்தோம். அவன் ஜெனி கூட தான் ரொம்ப நேரம் உட்காந்து பேசிட்டு இருந்தான்.
ம், அவன் மட்டும் அப்படி பண்ணலாம், நான் பண்ணக்கூடாதா? எனக்கு மட்டும்தான் எப்போ பாரு ரெஸ்ட்ரிக்ஷன் போட்டுட்ருக்கான்.
நீ பேசினதுதான் கரெக்ட். லவ்னு அவன் மட்டும்தான் பண்ணணுமா என்ன?
ம், எனக்கு பிடிச்ச விஷயத்த கூட பண்ண விட மாட்டேங்கிறான். அது பண்ணாத இது பண்ணாத அப்படி இரு இப்படி இரு எப்போ பாரு எனக்கு ரூல்ஸ் போட்டுகிட்டே இருக்கான். இப்போலாம் என் அண்ணன் என்கிட்ட பேசுகிறதே எனக்கு பிடிக்க மாட்டேங்குது. ஏதாவது ஒன்று சொல்லிகிட்டே இருக்கான், அப்படி இரு இப்படி இருன்னு.
இப்போ அவன் ஜெனி கண்ட்ரோல்ல இருக்கான். இப்போ ஜெனி என்ன சொல்றாளோ அதைத்தான் அவன் செய்வான். ஜெனி உன்னை திட்டிட்டே இருன்னு சொல்லியிருப்பான். அதனால அவனும் உன்னை திட்டிட்டு இருக்கான்.
ம்.
ஆனால் நான்லாம் இப்போ அவன் பேச்சை கேட்க போகிறது இல்லை. அவன் என்ன சொன்னாலும் நான் பதிலுக்கு சொல்லிடுவேன்.
ம், இப்படி தான் போல்டாக இருக்கணும். எப்படி லவ் பண்ணுறது அவனோட உரிமையோ அதே மாதிரி நீ லவ் பண்ணுறது உன்னோட உரிமை. அதை கேட்க யாருக்குமே ரைட்ஸ் கிடையாது.
ஆமாம் மதன், அவனே பார்த்து வச்சா கூட உங்களை மாதிரி ஒரு பையனை பார்த்து வைக்க முடியுமா? நீங்கள் என்னை எவ்வளோ கேர் பண்ணிக்கிறீங்க, எவ்வளோ லவ் பண்ணுறீங்க. I love you Madan, I love you.
I love you Sangeetha.
போதும் போதும், உங்கள் பேச்சு நிறுத்துங்க ஃபஸ்ட்டு.
பேச தானே செய்கிற.
சரி சரி நிறுத்துங்க. அத்தான்
என்ன?
அங்கே பாருங்க, அந்த சேரில் உட்காந்துருக்கிறது யாருன்னு.
எங்க?
அந்த தூரத்தில் ஒரு சேரில் உட்காந்துருக்கிறது நம்ம மதன் சீனியரும் சங்கீதா மாதிரி இல்லை?
இல்ல வாலு, அப்படி தெரியல எனக்கு.
நல்லா பாருங்க.
ஆமா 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 கௌசி, உத்து பார்க்கும்போது அவங்க ரெண்டு பேர் மாதிரி தான் தெரியுது.
இவ்வளோ க்ளோஸாக உட்காந்துருக்காங்க, லவ் பண்ணுறாங்களா அவங்க?
தெரியலையே. தூரத்துல நின்று எதுவுமே பேசக்கூடாது. பக்கத்துல போய் பார்த்துட்டு கன்ஃபார்ம் பண்ணுவோம்.
ம், அதுவும் சரிதான்.
வா, பக்கத்துல போய் பார்ப்போம்.
மதன் அங்கே பாருங்க, கௌசியும் கிருஷ்ணானாவும் வந்திருக்காங்க.
ஏய் ஆமா.
அவங்க நம்மளை பார்த்துக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். வாங்க போயிடுவோம்.
ம் சரி வா போயிடுவோம். என்ன கௌசி, அதுக்குள்ள ஆளு காணோம். அதுக்குள்ள எங்க போயிருப்பாங்க? ஒருவேளை அவங்க தானா, இல்ல நம்ம கண்ணுக்கு தான் அவங்கள மாதிரி தெரிஞ்சுதா?
ம், எனக்கும் அதான் டவுட்டாக இருக்குது.
சரி விடு, மதன் கிட்ட நேத்து நீ பார்க்குக்கு வந்தேன்னு கேட்குறேன். வந்தானா உண்மையை சொல்லிட போறான்.
ம் சரி.
சரி வா, வீட்டுக்கு போகலாம்.
ம் சரிதான்.
கனமா இருக்கு, ஒன்னொன்னா எடுத்துட்டு போட்டுமா சார்? ஒன்னொன்னா எடுத்துட்டு போய் எப்ப வேலை முடிக்க? இந்த வேலையெல்லாம் சீக்கிரமா முடிச்சுட்டு பில் கவுண்டர்லயும் நீ தானே நிக்கணும். சீக்கிரமா முடி. இல்ல சார், ரொம்ப வெயிட்டா இருக்கு, அதான் சொன்னேன் நான். இந்த டிபார்ட்மெண்ட் ஸ்டோருக்கு நீ முதலாளியா நான் முதலாளியா? நான் சொல்றதை மட்டும் செய். இதுல ஃபுல்லா கிளாஸ் பாட்டில்ஸ் இருக்கு, கீழே போட்டு உடைச்சிடாத, ஏதோ ஒரு மிதப்புல போய். ம் சரிங்க சார். போ, வேகமா போ. நம்ம கிட்ட வேலை பார்க்க வந்துக்கிட்டு நம்மளுக்கே ஆர்டர் போடுறாங்க. மாசம் பிறந்தோடனே சம்பளத்தை மட்டும் வாங்குறதுக்கு கை நீட்ட தெரியுதுல. அப்ப சொல்ற வேலையை ஒழுங்கா செய்யணும். காலேஜ் படிக்கிறவங்கிற திமிரு, அதான் பதிலுக்கு பதில் பேசுறாங்க. சாப்பாட்டுக்கு வழி இல்லைனாலும் வாய்க்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை இவங்களுக்கு. நமக்குன்னு வந்து சேர்றாங்க பாரு. சரி, நம்ம வேலை பார்த்த காலேஜ்ல படிக்கிற பையன் சொல்லி வேலை கொடுத்தா நமக்கே ஆர்டர் போடுறான்.
டேய் ஜீவா, அங்கேயே நிக்காம வா.
நான் வெளியில் போவேன், போகாமல் இருப்பேன். அதை எதுக்கு நான் உன்கிட்ட சொல்லணும்? நீ உன் இஷ்டப்படி நடந்துட்டு இருக்கும்போது நான் என் இஷ்டப்படி நடக்கிறதுக்கு என்ன?
சங்கிமா, உனக்கு என்ன ஆச்சுடா? எதுக்குடா அண்ணன் கிட்ட இப்படிலாம் பேசுற? காலையில நீ அப்படி பேசவும் அண்ணாக்கு மனசு சரியில்லடா. நான் உன் மனசை கஷ்டப்படுத்துற மாதிரி பேசிட்டேனாடா சங்கீதா, அதனால தான் இப்படிலாம் பேசுனியா நீ? நான் தான் ஏதாவது அவன் மனசை கஷ்டப்படுத்துற மாதிரி பேசியிருந்திருப்பேன். இன்னைக்கு நைட்டு அவளுக்கு பிடிச்சது ஏதாவது வாங்கிட்டு போய் அவளை சமாதானப்படுத்தணும். ஏய் ஜீவா, கூப்பிட்டு இருக்கேன், காதுல கேட்கல? அந்த வந்துட்டேன் சார். ஐயோ, யாராவது பிடிங்க. ஐயோ, கீழே போட்டுட்டோமே. சார் கேட்டா என்ன சொல்றது? சார் வர்றதுக்கு முன்னாடி எடுத்து வைக்கணும். என்ன சத்தம் இங்க? சார், அது வந்து, அட பாவி, கிளாஸ் பாட்டில் இருக்கு, உடைச்சிடாதுன்னு சொல்லி தான்டா அனுப்பிச்சேன். சார் சாரி சார், நான் கரெக்டாக தான் சார் கொண்டு வந்தேன். நீங்க கூப்பிடுறத கேட்கவும் பதட்டத்துல கீழே போட்டுட்டேன் சார். Sir sorry sir. ஒழுங்கா உடஞ்சது எல்லாத்தையும் எடுத்து குப்பை தொட்டில போடு. அப்புறம் இதுக்கான காசை உன் சம்பளத்துல தான் நான் கழிப்பேன். உனக்கு 2 மாசத்துக்கு சம்பளமே கிடையாது. இங்க வேலை பார்த்து இதுக்கான காசை அடைச்சிட்டு போ. அவ்வளோ தூரம் சொல்லியும் கொஞ்சம் கூட பொறுப்பு இல்லாம கீழே போட்டு உடைச்சு வச்சிருக்க. சரி, நான் காலேஜ்ல வேலை பார்க்கும்போது நீ நல்லா படிச்சுட்டு இருந்த பையன், சரி பொறுப்பா இருப்பேன்னு நினைச்சா இப்படி தெனாவட்டா இருக்க. சாரி சார், இது மாதிரி தப்பு இனிமே நடக்காது சார். அதுக்காக எனக்கு சம்பளமே கொடுக்காம விட்டுறாதீங்க சார். நெக்ஸ்ட் நான் காலேஜ் ஃபீஸ் கட்டணும் சார், எனக்கும் என் தங்கச்சிக்கும். அதை இந்த பொருள்லாம் கீழே போட்டு உடைக்கிறதுக்கு முன்னாடி யோசிச்சிருக்கணும். ஒழுங்கா இதெல்லாம் க்ளீன் பண்ணு. ச்சே, நம்ம தாலி இருக்கிறதுக்குன்னே வராங்க. சார் ப்ளீஸ் சார், என் சேலரி மட்டும் கொடுத்துருங்க சார். சார், என் வீட்டில் என் சேலரி வச்சு தான் சார் நாங்கள் வாழ்ந்துட்டு இருக்கோம். ப்ளீஸ் சார், என் சேலரி மட்டும் கொடுக்காம விட்டுறாதீங்க sir. Please sir, please sir, please sir, please sir.
என்னமோ இந்த சம்மந்தம் நல்லா இருக்கும்னு தோணுது. இந்த வீட்டில் அக்கா தங்கச்சி 2 பேருங்க. மூத்தவனுக்கு அந்த மூத்த பொண்ணை கேட்கலாம், பரத்துக்கு அவங்க ரெண்டாவது பொண்ணை கேட்கலாம். நான் மூத்த விஷயத்தை எடுத்து சொன்னேன், எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, பரவாயில்லன்னு சொல்லியிருக்காங்க. வரதட்சணையாக 100 பவுன் போடுறாங்களா 2 பேத்துக்கும் சேர்த்து. என்னங்க, நல்ல சம்மந்தம் தானே?
நீ எடுக்கிற முடிவு எப்பயும் சரியா தான் இருக்கும்.
அப்புறம் என்னங்க, நம்ம 2 மகன்களுக்கும் ஒரே வீட்டில் பொண்ணு இருக்காங்க. ஒரே மேடையில் 2 பேருக்கும் கல்யாணத்தை முடிச்சிருவோம்.
சரிம்மா, உன் இஷ்டப்படி செய்.
அம்மா,
என்ன பரத், இங்கே வா, நானே உன்னை கூப்பிடணும்னு நினச்சேன்.
யார் கேட்டுட்டு நீங்கெல்லாம் முடிவு எடுக்கிறீங்க?
யார் கேட்டுடா முடிவெடுக்கணும்? நீங்கள் ரெண்டு பேர் என்னோட மகங்க, அப்போ நான் தானே முடிவெடுக்கணும்.
வாழ போகிறது நாங்கள், அப்போ நாங்கள் தான் முடிவெடுக்கணும்.
இந்த பாரு பாரத், அம்மா இப்போ பார்த்துருக்க இடம் பெரிய இடம். அது மட்டும் இல்லை, உன் அண்ணனுக்கும் பொண்ணு தரேன்னு சொல்லிட்டாங்க. ஒரே மேடையில் வச்சு உங்கள் ரெண்டு பேர் கல்யாணத்தை அம்மா முடிச்சு விட போகிறேன். நீ மாப்பிள்ளையா பேசாமல் வந்து அந்த பொண்ணு கழுத்தில் தாலி கட்டினா மட்டும் போதும்.
நீங்கள் சொல்கிறத கேட்க நான் ஒன்றும் உங்கள் பெரிய பையன் கிடையாது. நான் அபியத்தை லவ் பண்ணுறேன், அபியத்தை கல்யாணம் பண்ணிப்பேன்.
பரத், திருப்பி திருப்பி அந்த வீட்டிலேயே பொண்ணு எடுக்கணும்னு சொல்லிட்டே இருக்காது. அவள் அக்காக்காரி ஏற்கனவே நம்ம வீட்டை அசிங்கப்படுத்திட்டு போயிட்டான். திருப்பி திருப்பி அந்த வீட்டு பொண்ணு வேணுன்ற?
இங்க பாரு பரத், அம்மா அப்பா என்ன செஞ்சாலும் உங்களுக்கு நல்லதுக்கு தான் செய்வோம். பேசாம உன் அண்ணன் மாதிரி நீயும் நாங்க சொல்றபடி கேட்டு நடந்துக்கோ.
முடியாதுப்பா. நீங்கள் சம்மதிச்சாலும் சம்மதிக்கலைனாலும் நான் அபியை தான் கல்யாணம் பண்ணிப்பேன். நான் அபியை கல்யாணம் பண்ணிக்க முடிவு பண்ணிட்டேன். சரி, ஒரு ஃபார்மாலிட்டிக்கு பெற்றவங்களாச்சே அப்படின்னு உங்ககிட்ட ஒரு வார்த்தை கேட்டு போகலான்னு வந்தேன். எனக்கு எப்படியும் தெரியும் நீங்கள் அதுக்கு சம்மதிக்க மாட்டீங்கன்னு. அதனால நானும் அபியும் ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்க போகிறோம்.
நாயே, பெத்தவங்க நாங்கள் இருக்கும்போது ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிப்பியான்? பல்ல உடைச்சிருவேன்.
நீங்கள் என்ன சொன்னாலும் சரிம்மா, நான் ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்க தான் போகிறேன்.
சொல்லிட்டு இருக்கேன் மறுபடியும் மறுபடியும்.
அம்மா அம்மா ஒரு நிமிஷம் என்னை பாருங்க.
என்ன பிரபா?
கோவப்படாம நான் சொல்றதை பொறுமையா கேளுங்கம்மா.
அவன் சொல்றதை கேட்டால் கோவப்படாம என்ன செய்வாங்க பிரபா?
அவன் சொல்றதுல என்ன தப்பு இருக்குமா? அவன் வாழ்க்கையை தேர்ந்தெடுக்கிற உரிமை அவனுக்கு இருக்கு.
என்ன பேசுற பிரபா? உங்கள் வாழ்க்கையை தேர்ந்தெடுக்கிற உரிமை உங்களுக்கு இருக்குன்னா அப்பா அம்மா நாங்கள் எதுக்கு இருக்கோம்? ஒழுங்கா உன் தம்பிக்கு புத்தி சொல்லி நாங்கள் சொல்கிற பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க சொல்லு.
நீங்கள் என்ன சொன்னாலும் முடியாது.
பரத், நீ பொறுமையா இரு, நான் பேசிக்கிறேன்.
என்னடா பேச போற? என்ன பேச போற? நாங்கள் உனக்கும் அவனுக்கும் பொண்ணு பார்த்துருக்கோம். ஒரே மேடையில் உங்கள் ரெண்டு பேத்துக்கும் கல்யாணம். ஒழுங்கா உன் தம்பிக்கு எடுத்து சொல்லி புரிய வை.
போதும், நிறுத்துங்கம்மா, நிறுத்துங்க. இது வரைக்கும் நீங்க பேசினதை நான் பொறுமையா கேட்டுட்டேன். இனிமேலும் கேட்க போறது இல்லை. நீங்க நல்லது பண்றேன் நல்லது பண்றேன்னு என் வாழ்க்கையில விளையாண்டது போதாது, என் தம்பி வாழ்க்கையில விளையாடணுமா நீங்க? நம்ம பரத்துக்கும் அபிக்கும் தான் கல்யாணம். இதுதான் என்னோட முடிவு. இது வரைக்கும் நான் உங்க பேச்சு கேட்டுட்டு தானே இருந்தேன். இந்த வாட்டி நீங்க என் பேச்சு கேளுங்க. அப்படி நீங்க கேட்கல நான் அந்த வீட்டிலே இருக்க மாட்டேன். எங்கேயாவது கண் காணாத இடத்துக்கு போயிருவேன்.
டேய் பிரபா, எதுக்குடா இப்படிலாம் பேசுற? நீ அம்மாவோட உயிராச்சேடா. நீ இல்லாம அம்மா எப்படிடா இருப்ப? எப்படி பிரபா உன்னால எப்படிலாம் பேச முடியுது?
அப்புறம் என்னம்மா, எங்க வாழ்க்கையை நாங்க தேர்ந்தெடுக்கிற உரிமை கூட எங்களுக்கு இல்லைன்னா நாங்க எதுக்குமா இருக்கோம்? கல்யாணம் பண்ணி நாங்க தானேம்மா வாழ போறோம். எங்களுக்கு பிடிச்சா மட்டும் தானே நாங்க வாழ முடியும். நீங்க வந்து என்கிட்ட சுபா நல்ல பொண்ணு, அவளை கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொல்லி வற்புறுத்துனீங்க. நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். இப்போ அவளை வீட்டை விட்டு துரத்துன்னு சொன்னீங்க, துரத்திட்டேன். அவளுக்கு டைவர்ஸ் கொடுன்னு சொன்னீங்க, கொடுத்துட்டேன்.
இது வரைக்கும் நான் உங்க பேச்ச மறுத்ததே இல்லம்மா. அப்படி இருக்கும்போது இந்த வாட்டி நான் சொல்ற பேச்ச நீங்க கேளுங்க. என் தம்பி பரத்துக்கும் என் பொண்டாட்டியோட தங்கச்சி அபிக்கும் தான் கல்யாணம். அதுவும் அவன் சொல்ற மாதிரி ரிஜிஸ்டர் மேரேஜ் இல்ல, ஜாம் ஜாம்னு கல்யாண மண்டபத்துல எல்லார் மத்தியிலும் நடக்கணும். இதுக்கு நீங்க சம்மதிச்சீங்கன்னா நான் இங்க இருப்பேன், இல்லைன்னா நான் எங்கேயாவது போயிருவேன். நான் ஏற்கனவே செத்துட்டேன். என் பொண்டாட்டி எனக்கு டைவர்ஸ் கொடுத்த அன்னைக்கே நான் செத்துட்டேன். ஒரு நடப்பு நம்ம தான் சுத்திட்டு திரியிறேன். இப்போ நீங்களும் இப்படி சொன்னீங்கன்னா நான் நிரந்தரமா இந்த உலகத்தை விட்டே போயிருவேன்.
வேணா பிரபா, வேணாம். அம்மா நீ சொல்கிறத கேட்குற. அந்த அபிக்கும் நம்ம பரத்துக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன். நீ அம்மா கூட இரு, எங்கேயும் போயிடாத.
சரிம்மா, ரொம்ப நன்றி.
டே அண்ணா நில்லு.
பார்த்தீங்களாங்க, அந்த இல்லாத வீட்டு பொண்ணுக்காக நம்ம மகி நம்ம கிட்ட என்னென்னலாம் பேசுகிறான். நடக்கட்டும், இந்த கல்யாணம் நடக்கட்டும். அதுக்கப்புறம் அந்த அபியை நான் படுத்துகிற கொடுமையில் அவளே தலை தெரிச்சு இந்த வீட்டை விட்டு போயிடுவாள். இப்போ நம்ம முடியாதுன்னு சொன்னோம்னா ரெண்டு மகன்களும் நம்மளுக்கு எதிராக நிற்பாங்க.
ஆமா.
அதனால் அவங்க விருப்பப்படி நம்ம கல்யாணம் பண்ணுற மாதிரி பண்ணுவோம். அதுக்கப்புறம் அந்த அபிக்கும் நம்ம பையனுக்கும் சண்டை மூட்டி விடுவோம். நம்மளை மீறி அவங்க எப்படி நல்லா வாழ்கிறாங்கன்னு பார்ப்போம். அதுக்கப்புறம் நம்ம விருப்பப்படி அவங்க ரெண்டு பேத்துக்கும் கல்யாணம் பண்ணி வைப்போம்.
ம் சரிடி.